தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. நற்செய்தியை பறைசாற்ற எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. தேடி வந்து திடப்படுத்துகிறவராய், ஆசீர்வதிக்கிறவராய், ஆளுகை செய்கிறவராய் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் தெய்வம் வல்லமையாய் செயல்படுகிறீரே. நன்றி. உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய வல்லமையை, உம்முடைய ஆற்றலை நாங்கள் காண செய்கிறீரே. நன்றியப்பா. உம்முடைய வல்லமையான பிரசன்னம், ஆற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆட்கொள்வதற்காய், ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, நீர் சீமோன் பேதுருவின் வீட்டிற்குள் நுழைந்தீர், சீமோன் பேதுருவின் மாமியாரின் கரம் பிடித்தீர், உற்சாகப்படுத்தினீர், காய்ச்சலை கடிந்து கொண்டீர், அவர் நலமடைந்தார் என்று. சோர்ந்து போயிருக்கிற, துவண்டு போயிருக்கிற, குழம்பி போயிருக்கிற எங்களை தெய்வம் கரம் பிடிப்பீராக, எங்கள் கரங்களை பற்றிக் கொள்வீராக. உம்முடைய அன்பின் கரம் எங்களை தேற்றுவதாக, திடப்படுத்துவதாக, ஆசீர்வதிப்பதாக, ஆளுகை செய்வதாக. உம்முடைய வல்லமை, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே ஆசீர்வாதமாய் நிலைப்படுத்தப்படுவதாக. இந்த நாள் முழுவதும் எங்களோடு, எங்கள் வாழ்வோடு, எங்கள் குடும்பத்தோடு கரம் பிடித்து வழிநடத்துகிறவராய் தெய்வம் செயல்படுவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.